ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் பன்னிரண்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பரிபூரணத்துவமான மெய்யுணர்வை அடைந்த பின் ஒருவருடைய நிலை என்ன ஆகும் என்பதை பற்றி பலர் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பக்கூடும். அப்படிப்பட்டவரின் வாழ்க்கை அளப்பரும் தெய்வீக பேரானந்தத்தால் நிறைந்திருக்கும். அவர் அனைவருடனும் சிந்தனை, உணர்வு, அறிவு ஆகியவற்றின் ஏகத்துவத்தை அனுபவிப்பார். ஒன்றேயான அந்த ஆனந்த பரமாத்ம தத்துவத்தில் மூழ்கி அவர் ஆனந்த பரவசத்தில் ஆழ்ந்திருப்பார். ஏனெனில் அது மட்டுமே வாழ்க்கையில் ஆனந்தத்தை அளிக்க வல்லதாகும். உண்மையான சுகம் இதுவே, வேறெதுவும் இல்லை. இறைவனே சாஸ்வதமான சுகஸ்வரூபன். பாரத கலாச்சாரத்தை பின்பற்றுவோர் அனைவரும் அவர்கள் எந்த பிரிவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இறைவனே பேரானந்தத்தின் மூலாதாரம் என்ற சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த முடிவை, அதாவது மதத்தை மிகவும் பிரியமான மற்றும் உன்னத சுகம் தரும் அபிமதமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சத்தியசாயி வாகினி அத்தியாயம் இரண்டு. தன்னை ஒருவர் உணர்ந்து விட்டால் அவர் பேரானந்தத்தை அடைகிறார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.